Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ வந்து அவர் ஒரு சில விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை இன்றைக்கி நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து டிசம்பர் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானர் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. போன வருஷம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதமே வந்துருந்துச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் ஆனுவல் பிளானர் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இது ஃபஸ்ட் அப்டேட்டு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்து அக்டோபர் மாதம் சொன்னபடி கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிறாரு. மேலும் குரூப் ஃபோரோட வேகன்சி கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். நிறைய இடத்துலேருந்து காலி பணியிடங்களை நாங்கள் கேட்டிருக்கோம். அது வந்த பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் வந்து எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் வந்து ரொம்ப நியாயமாகவும் நேர்மையாகவும் கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேவா, இந்த நாலு அப்டேட்டை தான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு ஆனுவல் பிளானர் வருதுன்னா அதில் குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குமா, குரூப் டூ இருக்குமா, குரூப் ஒன் இருக்குமா அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஒரு எலெக்ஷன் இருக்குது. அதனால் வந்து ஆனுவல் பிளானர்லேயாட்டும் கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோர் நோட் இருக்கும். ஆனால் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் நாட்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. உதாரணத்திற்கு இந்த ப்ராசஸ் வந்து முடியணும். இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி பிப்ரவரியில் தான் வந்து முடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு எப்போ ஆட்சியெல்லாம் அமைச்சு ஒரு அந்த ஒரு ஒரு ஜூலை ஆகஸ்ட் அந்த ரேஞ்சில் நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ செகண்ட் ஹாஃபில் தான் மேக்ஸிமம் எக்ஸாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில நேரத்துக்கு இப்படி கூட இவங்க பண்ணால் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் போட்டுட்டு ஜூன் மாதம் கடைசி இல்லைன்னா ஜூலை மாதம் எக்ஸாம்னு கூட வைக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அண்டு ஜூலையில் ஜூலை ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் நடந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம் இல்லாதனால அப்படி நடந்துச்சு. இப்போ எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. Group two group D next year வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு இது நடத்துகிறாங்கல்ல, என்னது மெயின்ஸ் வந்து நடத்துவாங்க. இப்போ நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிசல்ட்டு வெளியிடணும். ரிசல்ட்டு வெளியிட்டுட்டு மெயின்ஸ் எக்ஸாம் நடத்தணும். அதுக்கப்புறம் அந்த பேப்பர் எலவேஷன் பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட்லாம் போட்டு அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் அடுத்த வரும். ஸோ குரூப் டூ குரூப் டிஏக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து மேபி நோட்டிஃபிகேஷன் வேணால் வரலாம், இல்லைனா அடுத்த வருஷம் நடக்க வாய்ப்பு கம்மி தான். குரூப் ஒன்றை பொறுத்த வரைக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வேக்கண்ட் கம்மியாக தான் போடுவாங்க, எதாவது கம்மியாக போட்டு நடத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்தக்கூடிய ஒரு POSITIVE அப்டேட்னா வந்து இதுதான். ஆனுவல் பிளானர் வந்து டிசம்பர் மாதம் வரும்ன்ட்டு சொல்லிட்டாங்க. நல்ல வேலைக்கு சொன்னாங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், நம்ம அக்டோபரில் வருமா, நவம்பரில் வருமா, டிசம்பரில் வருமா, எப்போ வரும் ஏது வரும்ன்ட்டு அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிட்டு ஓகே டிசம்பர் அப்படின்ட்டு அப்போ நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துருக்கலாம். ரிசல்ட்டும் வந்து அக்டோபரில் வந்து குரூப் ஃபோருக்கு வந்துடும், வேக்கன்சி கூடும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு சின்ன POSITIVE அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.